நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மாயா வந்து கலக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பத்மா, பார்வதி, சாருமதி 3 பேரும் ஏதாவது சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். சீனு மனசில் நான் இருக்கேன்னு நிரூபிச்சாகணும். அப்படி இருந்தால் தான் எங்கள் அப்பா சொல்கிறது எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியும். என்னத்தை பண்ண போகிறீங்க? அதுக்கு ஒரு வழி இருக்குது. மாயா கிட்ட நீங்கள் போய் பேச போகிறீங்களா? அவள் இருக்கிற கோவத்துக்கு என்ன செய்வாளேன்னு தெரியாது. சீனுக்கிட்ட போய் நான் பேசுகிறேன். அக்கா சும்மானே இருங்கக்கா அப்படின்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. சீனுக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கேட்கவே மாட்டாப்புல. சீனுக்கிட்ட நம்ம பேசக்கூடாது, வேற யாரை வச்சு பேசலாம்? அண்ணனை வச்சு பேச முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஜோசியக்காரங்களை வச்சு தான் பேச முடியும். அப்படியா? மாயாவுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் ஜோசியக்காரங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் கிளி ஜோசியத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போய் வந்து அங்கே பார்க்குறாங்க. ஒருத்தரை பார்த்தோன்னா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரியே என் வீட்டுக்கு வந்து இது மாதிரிலாம் சொல்லணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டா போச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சீனுவை ஏமாத்த அவர் வந்துடுவார். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன, எல்லாம் நல்ல நேரம் தான். அண்ணனும் அண்ணியும் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இது மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீனு மாயாவை வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாரு எல்லாமே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க. ஜோசியர் வந்துடுறாங்க. வந்த உடனே, அம்மா கிளி ஜோசியமா, கிளி ஜோசியம் கேட்குறீங்களா கேட்குறீங்களா? இந்த வீட்டில் ஒரு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கம்மா சொல்ல வந்திருக்கம்மாங்கிற மாதிரி அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே சரிங்க நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என் பையனுக்கு நல்ல சீட்டாக ஒன்று எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது, சீனு உனக்காக தாண்டா பார்க்குறேன், இருடா உன்னோட நல்ல விஷயத்துக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தாண்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா பார்த்துட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாயா என்ன சீனுவை காணும்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு வரேன்னு சொன்னானே, அம்மா கூப்பிட்டாங்கண்ணே, என்ன சொல்லுவாங்க? சீனு வந்து எப்படி இருந்தாலும் யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. இருப்பினும் என்ன ஏதுன்னு பார்க்க போகலான்னு சொல்லி பார்க்க வந்தா மாயாவும் வந்துட்டா, நல்லது தான் அப்படின்னு சொல்லும்போது என் பையனுக்கு ஆசை ஆசையாக அவனை எடுத்து போடுங்கன்னு அப்படியே வந்து பார்த்து பார்த்து எடுத்து போடுறாங்க. அப்பான்னு பார்த்து வள்ளி தேவயானி ஃபோட்டோ வந்து வந்திருக்கு. ஜோசியரே இந்த ஃபோட்டோவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, வாடி வா என் மருமகளே, நீ இதை கேட்கணும் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் பையனுக்கு என்ன யோகம் வந்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் வந்திருக்கு, உங்கள் பையனுக்கு முதல்ல 2 சம்சாரம் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னோட மாயா தவிர பிற யாரையுமே அந்த இடத்துல வச்சு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சீனு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தம்பி இங்கே நானும் என்னோட பையனும் பொய் சொன்னதா சரித்திரமே இல்லை, வேணா பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, அதுவும் இந்த பொண்ணோட, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் கடைசி நேரத்தில் உங்களுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து என்ன சாமி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? அம்மா வந்தது தாம்மா சொல்ல முடியும், நான் ஒன்றும் இல்லாத பொல்லாத சொல்லி.
இது எடுத்து போட்டால் இது மாதிரியே நடந்துருமா? சீனு மனசில் நான் தான் இருக்கேன், நடக்குதா இல்லையான்னு பொறுத்து இருந்து பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சு, நிச்சயம் நாங்கள் நினச்சது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீனு மாட்டுக்கும் வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் இங்கேருந்து போங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவே நடக்காது, என் மனசில் தப்பான அபிப்பிராயம் எதுவும் இல்லாதப்ப நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லி ஒரு 100 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டு அப்படியே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. மாயா மாட்டுக்கும் சோகமாக வந்து நிற்கிறப்ப அப்பன்னு பார்த்து சீனு வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, மாயா ஏன் இங்கே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கா? சீனுக்கும் யாருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு எதுவுமே தெரியாத அளவுக்கு சாருமதி வந்து கேட்குறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. உன்னை கோச்சிக்கிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஓடின மாதிரி அவளை இந்த வீட்டை விட்டு ஒரேடியாக ஓட விட்டுறலாம், அதுக்கப்புறம் சீனுவோட மனசில் நான் மட்டும்தான் இருப்பேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாருமதி. எப்படியோ மாயாவை குழப்பி விட்டாச்சு, சீனுவையும் குழப்பி விட்டாச்சு. அம்மா யாரை கேட்டுமா இதெல்லாம் முதல்ல பார்த்த? மாயா பார்த்தியா எவ்வளோ கவலையாக வந்து போயிட்டுருக்கா? ஏண்டா நீ சொல்கிறத பார்த்தா நானே கூப்பிட்டு வச்சு இது மாதிரி பேச வச்சுப்பணும்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, நீ இது மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இதுவே அப்பாக்காக ஜோசியம் பார்க்குறப்ப இது மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கும்? ஏய் தேவையெல்லாம் பேசுகிறவளை வச்சுக்காத அம்மா, அவளை தான் சொல்லுவேன். சாரு அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீயும் வந்து ஆமாம் சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இது எல்லாம் சரிப்பட்டு வராது பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா ரூமுக்கு சீன் வந்து போயிட்டுருக்காங்க. ரொம்ப வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு, நான் தான் வந்து உங்ககிட்ட அன்பா பாசமாக தானே இருக்கேன், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு, நீ இப்போ என்ன வேணாலும் செய்ய சொல்லு, டக்குன்னு முன்னாடி 1000 கேள்வி கேட்பான், ஆனால் இந்த இருக்கிற சீனோ கண்டிப்பாக கேட்கவே மாட்டான், நீ என்ன சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கும், நான் கேள்வியே கேட்காம செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிடா, ஆனால் என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் உண்மைன்னு நம்பாதடா, எதுவாக இருந்தாலும் நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து ஏற்றுப்போம், நல்லது சொன்னால் எடுத்துப்போம், கெட்டது சொன்னால் நம்ம மனசை வந்து ஸ்ட்ராங் பண்ணிப்போம், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தத்துவமாக சூப்பராக வந்து பேசுகிறாங்க. எப்போதுமே நான் உன்னோட சீனு மட்டும்தான், சாருமதி கழுத்துலலாம் இப்போ இல்லை, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது கனவுல கூட நடக்காதுன்னு சீனு வந்து ஆல்ரெடி மாஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே இருந்தாலும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் தான் பக்கத்தில் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி தோளில் சாஞ்சிக்கிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சீனு. அந்த இடத்துல சின்ன பிள்ளைத்தனமாக வந்து அழுவாதம்மா அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு மாயாவையே அழுவ வச்சாச்சு, இது வரைக்கும் இது மாதிரிலாம் நடந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க 3 வில்லிகளும். சீனு கொஞ்சம் நேரம் கழிச்சு வெளியில் வந்து கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அத்தை நான் சும்மா வந்து அழுதுகிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் உண்மையிலே அழுதிங்கன்னு நினச்சிங்களா? ஐயோ ஒன்றும் தெரியாமல் நீங்கள் 1000 ரூபா பணம் கொடுத்துட்டு வருவீங்களா? இது மாதிரி ஒரு சீட் எடுப்பாங்களா? சீனுவும் என்னையும் பிரிச்சிருவீங்களா? ஆதி காலத்து ஐடியாவை கொடுத்தது யாரு? எப்படி இருந்தாலும் சாருமதியாக தான் இருக்கும். ஏண்டி என்ன உங்களுக்கு இருக்கிற? ஆமாம் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா சீனு மனசில் இடம் பிடிக்க முடியுமா? ஏன் நானே சாருமதி கழுத்தில் தாலி கட்டுறான்னு சொன்னால் கண்டிப்பாக கட்ட மாட்டாப்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும், முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாரு நம்ம மாயா. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. உன்னோட நம்பிக்கையை நாங்கள் உடச்சி காட்டுறோம், நிச்சயம் சீனுக்கும் என்னோட மருமகளுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் மாமியார் மருமகள் அத்தை, அப்படி இருக்கும்போது உங்கள் மருமகளாக நான் இருப்பேன், சாருமதியெல்லாம் இருக்கவே மாட்டான், தேவையில்லாமல் நீங்கள் கனவு கோட்டையில் இருக்காதீங்க. பத்மாவும் பார்வதியும் தோற்று போனால் பரவாயில்ல, சாருமதி நீ தோற்று போனாதான் நல்லா இருக்காது. ஆல்ரெடி உன்னோட விஷயம்லாம் இப்போ தான் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தாச்சு, மூர்த்தம்லாம் குடிச்சாச்சு, அந்த மாப்பிள்ளையோட உனக்கு கல்யாணம், திருப்பியும் வந்து சீனு சீனுங்கிறியே, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுற மாதிரி காட்டுறாங்க நம்ம மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வேக வேகமாக போகிறாங்க. பார்த்தீங்களா, நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை வந்து செஞ்சாலும் அதுக்கு ஏன் செய்கிறோம் எதுக்கு செய்கிறோம்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கு நம்ம மாயாவுக்கு. அவளெல்லாம் சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா. சீனு வேற இப்போ 100% வர அங்கே நிற்கிறான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா சீனு எவ்வளோ வந்து ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருக்கான், அதே மாதிரி உனக்கும் ஆறுதல் சொல்லுவான், நான் அதுக்கு வாக்குறுதி தரேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.